அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற தொழிலாளிகள், உழைப்பாளிகள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தமிழகத்தில் தான், இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் முதல் முறையாக மே தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டது. அது 1923வது வருடம். அதே தமிழகத்தில் இப்போ மே 1 அப்படிங்கிறது வந்துச்சுன்னா நம்ம யாருக்கு விஷ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைக்கு விஷ் பண்ணிட்டு இருக்கோம். தலை பிறந்த நாளும் அதுதான். ஸோ அஜித் அவர்களுக்கு பிறந்த நாள் சொல்லும் இளைஞர்கள் இல்லாட்டி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. அவங்க கொஞ்சம் இந்த மே 1 இல்லாட்டி இந்த மே தினம், தொழிலாளர்கள் தினம், உழைப்பாளிகள் தினம் ஏன் வந்தது அப்படிங்கிற அந்த ஹிஸ்டரி கொஞ்சம் பாருங்கங்க. ஏன்னா நம்ம நாட்டில் அது ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் இருக்கிற நிறைய தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இந்த என்ஃபீல்டு புல்லட்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வாகனம் உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ஸ்விக்கி, உபர் ஈட்ஸ்லாம் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கடைசியாக நம்ம பார்த்த வேலை நிறுத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெட்ரோ ட்ரெயின். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தின ஒரு ஸ்ட்ரைக்கு தான் மெட்ரோ ட்ரெயின் தொழிலாளர்களின் போராட்டம் அப்படிங்கிறது. இப்போ இந்த மாதிரி நடக்கிற தொழிலாளர்கள் போராட்டம் ஏன் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வேலை வேண்டான்னு சொல்லி யாருமே போராடலைங்க. எனக்கு வேலை வேணும், அதே வேலையில நான் இருக்கணும், நீங்க இப்படியே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா என் வேலை பறி போயிரும், அதற்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. ஆனா 1800, 1866, 1879 இந்த ஒரு காலகட்டத்தெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தொழிலாளர்கள் ஏன் போராடினாங்கன்னா எங்களுக்கு வேலை வேண்டான்னு சொல்லி போராடினாங்க. வேலை வேண்டான்னு யாராவது போராடுவாங்களா? வேலை வேண்டாம் அப்படின்னு அவங்க போராடல. 15 நேரம் 18 மணி நேரம் எங்களால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தான் போராடினாங்க. அந்த போராட்டம் தான் மே தினமாக உருப்பெற்றது அப்படின்னு நம்மில் பலருக்கும் தெரியாது. இது என்ன போராட்டம், அது என்ன 15 மணி நேரம் 18 மணி நேரம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கொஞ்சம் வரலாறை திருப்பி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து பிரேசில், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா எல்லா இடத்துலையும் தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சும் முதலாளிகளுக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினார்கள். 1803 முதல் முறையாக ஒரு போராட்டம் என்பது உருப்பெறுகிறது. அந்த போராட்டத்தில் சொல்றாங்க 10 மணி நேரம் வேலை தாங்க, இல்லாட்டி அதுக்கு மேல எங்களால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நிறைய தொழிலாளர்கள் போராடுறாங்க. இது அமெரிக்காவில் நடந்துச்சு. அப்படியே நீங்க ஆஸ்திரேலியாவில் வேற பக்கம் இருக்கிற ஆஸ்திரேலியாவில் போனீங்கன்னா அவங்க கேட்குறாங்க 8 மணி நேரம் வேலை தாங்க, 8 மணி நேரம் நாங்க ரிலாக்ஸ் ஆகட்டும், 8 மணி நேரம் நாங்க தூங்குறோம், இந்த மாதிரி மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க கொஞ்சம் உதவுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டம் நடத்துறாங்க. இதே மாதிரி நிறைய இடத்துல ஒரு 10-15 இடத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் 1803, 1836, 1840 இப்படின்னு காலங்காலமாகவே நடைபெற்று கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்துக்கு மேல 1886வது வருடம் மே 1ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கும் சிகாகோ அப்படிங்கிற ஒரு இடத்துல 40,000 தொழிலாளர்கள் ஒன்றிணைகிறார்கள். ஒன்றிணைந்து எங்களுக்கு இந்த மாதிரி வேலை வேணும், 8 மணி நேரம் வேலை தந்தா போதும், அதுக்கு மேல எங்களால் செய்ய முடியல, ஒரு அடிமையை நடத்துறதை விட கேவலமா தொழிலாளர்களை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மலாம் மாத சம்பளம் வாங்குறோம் பாருங்க, இல்லாட்டி இந்த ஏசி அறையிலலாம் உட்காந்துட்டு வரோம் பாருங்க, நமக்கு இந்த 8 மணி நேரம் வேலை அப்படிங்கிறது அதிகமாக அழுப்பா தெரியாது, ரொம்ப பெரிய உடம்பு வலி அப்படிலாம் நமக்கு இருக்காது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்போ இவ்வளோ வெயில் இருக்கு, அந்த வெயிலில் மூட்டை தூக்கும் நபர்கள், அந்த வெயிலில் கட்டுமான வேலை செய்யும் நபர்கள், மரம் வெட்டும் நபர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இந்த மாதிரி நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 8 மணி நேரம் அப்படின்னு சொல்லும்போது நரகத்துல இருக்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா வெயில்லையும் மழையிலையும் அவங்க எதை நினைக்காமையும் அவங்களுடைய வேலையை செய்யணும். ஸோ இந்த மாதிரி தொழிலாளர்கள் 40,000 நபர்கள் இப்படி ஒன்றிணைகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கார்மிக் ஹார்வெஸ்டர் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு முன்னாடி 500 தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து போராடுகிறார்கள். இந்த போராட்டத்துல திடீர்னு போலீஸ் என்ன செய்யறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இதுல நிறைய தொழிலாளர்கள் இறந்து விடுகிறார்கள். ஸோ இவங்களை எதிர்த்து, இந்த தொழிலாளர்களை அடக்குமுறை செய்த இந்த போலீஸை எதிர்த்தும் அதே மாதிரி அரசாங்கங்களை எதிர்த்தும் அடுத்ததா வேறொரு மெகா கூட்டணி என்பது இல்லாட்டி மெகா ஒரு போராட்டம் என்பது நடைபெறுகிறது. அந்த போராட்டத்துல இவங்க என்ன செய்யறாங்க, மறுபடியும் காவல்துறையினர் இல்லாட்டி அங்க இருக்கிற சில சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அவங்க ஒரு கையெறி குண்டை உபயோகிக்கிறார்கள். அந்த கையெறி குண்டு பட்டு ஒரு காவல்துறை அதிகாரி உயிரிழக்கிறார். உடனே லத்தி சார்ஜ் செய்யப்படுகிறது. இந்த லத்தி சார்ஜ் செய்யறாங்க அப்படின்னா இப்படி அவங்க பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கும்போது மழை வந்துருது. ஸோ மழைக்கு ஒதுங்கி சில தொழிலாளர்கள் வேற சைடு போயிட்டாங்க. மீதம் இருக்கும் தொழிலாளர்கள் ரொம்பவே கட்டுக்கோப்பா இந்த போராட்டத்தை நல்லா சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தும் போதுதான் இவங்களை சுத்தி வளைக்கிறாங்க காவல்துறையினர், அப்படியே அவங்களை அடிக்கிறாங்க. இதுக்கு தலைமையேற்ற 7 மனிதர்களை இல்லாட்டி 7 தொழிலாளர்களை காவல்துறை கைது செய்கிறது. அதுல 7 நபர்களுக்கு மரண தண்டனை என்பது விதிக்கப்படுகிறது. அதுல 2 நபர்கள் ஜெயிலுக்குள்ளே வச்சு இறந்து போறாங்க. அடுத்தது 5 நபர்களை தூக்கில் போடுகிறார்கள். அப்படி தூக்கில் இடப்பட்ட தொழிலாளர்களின் இறுதி ஊர்வலத்தில் 4 லட்சம் தொழிலாளர்கள் பங்கு கொள்கிறார்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறியதுதான் இந்த ஒரு தொழிற்சங்கங்கள். இப்போது நம்ம தமிழகத்துல பல்வேறு இடத்துல தொழிற்சங்கங்கள்லாம் இருக்கு பாருங்க. தொழிலாளிகள்லாம் அவங்களுடைய வேலைக்காக இல்லாட்டி அவங்களுடைய ஊதியத்துக்காக இந்த மாதிரி தொழிற்சங்கங்கள்லாம் போய் நாடுறாங்கல்ல, அதெல்லாம் உருப்பெற்றது இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் அப்படின்னு சொல்லலாம். கடைசியா இது எப்போது மே 1 அப்படிங்கிற அந்த டேட் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் காரல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லலாங்க. 1886 இந்த மாதிரி பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாமே நடைபெற்று முடிந்து விட்டன. அடுத்ததா 1889 பாரிஸ்ல சோசியலிச தொழிலாளர்களின் சர்வதேச தொழிலாளர்கள் பாராளுமன்றம் அப்படிங்கிற ஒரு மன்றம் நடத்தப்படுகிறது. இதுல உலகின் பல்வேறு விதமான நாடுகளில் 400 பிரதிநிதிகள் பங்கெடுக்கிறார்கள். அந்த இடத்துல தான் காரல் மார்க்ஸ் சொல்றாரு, கண்டிப்பா தொழிலாளர்களுக்கு 8 மணி நேரம் மட்டும்தான் இந்த மாதிரி வேலை கொடுக்க வேண்டும். மே 1 1886 மே 1 தான் இந்த புரட்சி 40,000 தொழிலாளர்கள் கூட மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருந்தது. மே 1 நம்ம தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும். அந்த தியாகிகளுக்கும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லா தொழிலாளர்களின் சார்பாக மே 1 அப்படிங்கிறத எல்லா உலக நாடுகளும் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறார். அந்த கோரிக்கை 1923 நம்ம இந்தியால, குறிப்பா தமிழகத்துல, அதுலயும் சென்னையில இப்படி ஒரு தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட்டது. இந்தியாவில் முதல் மாநிலமாக தொழிலாளர் தினத்தை கொண்டாடியது நம்ம சென்னை, நம்ம தமிழகம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படிப்பட்ட ஒரு இடத்துல சென்னையில மெட்ரோ ட்ரெயின் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களே, அந்த போராட்டத்தின் உண்மை நிலை என்ன? அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டதா? கிடையவே கிடையாது. ஆனா Chennai Metro ட்ரெயின் ஓடுது. அதற்கு காரணம் CMRL அப்படின்னு சொல்லுவாங்க. Chennai metro rail limited அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான், அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாமே. அந்த நிறுவனம் சொல்லுது, நாங்கள் கான்ட்ராக்ட் பேஸ்ல நிறைய ஊழியர்களை பணியமர்த்தம் செய்து விட்டோம். எனவே இந்த தொழிலாளர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள் பாருங்க, அந்த தொழிலாளர்கள் இல்லாட்டி கூட பரவாயில்லை, நாங்கள் எங்களுடைய வேலையை செய்வோம், எங்களுடைய சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி மக்களிடம் சொல்லி அந்த சர்வீஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. மக்கள் ரொம்ப ஹாப்பி. என்னாச்சு, எல்லாருமே ஹாப்பியாக சென்னை மெட்ரோ ட்ரெயினில் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே இந்த 200 250 தொழிலாளர்கள் போராடினது எதற்காக அப்படிங்கிறது கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு 7 பேர் ஏதோ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம், அவங்க தொழில் சங்கம் ஆரம்பித்தாங்களாம், அதனால அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. மீதம் இருக்கும் தொழிலாளர்கள் அந்த 7 நபர்களை, 7 8 நபர்களை சேர்ப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதே மாதிரி தான் நிறைய தொழிலாளர்களுடைய போராட்டம் என்பது முடித்து வைக்கப்படுகிறது. ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு நபர் காலையில் நீங்க கூப்பிட்டுட்டு சொன்னார், ஆனால் நிறைய விஷயங்கள் இப்படி நடந்துட்டு இருக்கு, நீங்க பேச முடியுமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது என்னால் சரியா புரிஞ்சுக்கிட முடியல. ஸோ நான் அவர்கிட்டயே கேட்டேன், என்ன மாதிரியான பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லும்போது அவர் சில விஷயங்கள் சொன்னார். அதுக்கு ஆடியோ நீங்க லாஸ்ட்டாக கேட்பீங்க. அதன் பிறகு இவர் சொன்னதுல ஏதாவது உண்மைத்தன்மை இருக்குமா, இல்லை இந்த கான்ட்ராக்ட்லாம் கண்டிப்பாக தமிழகத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கப்படவில்லையா, எல்லாமே வட மாநிலத்துக்கு தான் போகுதா அப்படின்னு சொல்லி அவங்க வெப்சைட்லேயே போய் நான் சில விஷயங்களை பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது அந்த கான்ட்ராக்ட் இல்லாட்டி அவங்க கொடுத்துருக்கிற கான்ட்ராக்ட்ல 80% யாருக்கு தான் போயிருக்கு, வெளி மாநில கான்ட்ராக்டர்ஸ்க்கு தான் போயிருக்கு. அப்போ உள் மாநிலத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் இல்லாட்டி வேலை வாய்ப்பும் மிக குறைவாக மாற்றப்படுகிறது என்பது அந்த நபரின் கூற்றுப்படி உண்மை என்பதை நான் புரிந்து கொண்டேன். இந்த போராட்டம் ஏன் எதுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அதுல நான் உண்மைத்தன்மை இருக்கு இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லலை. ஆனா இந்த மாதிரியான கான்ட்ராக்ட்ஸ் இல்லாட்டி உள்ளூர்ல இருக்கிற சில விஷயங்களின் கான்ட்ராக்ட்ஸ் உள் மாநிலங்களில் இருக்கும் நிறுவனங்களுக்கு கொடுத்தால் அங்க வேலை வாய்ப்பு என்பது கூட்டப்படும். அதை விடுத்து வெளி மாநிலங்கள் நான் மொத்தமா வேண்டான்னு சொல்லலை, வெளி மாநிலத்துக்கு 80% நீங்க கொடுக்கும்போது உள் மாநிலத்தில் இருக்கும் நபர்களின் வேலை வாய்ப்பு பறிக்கப்படுகிறது. அது உண்மை இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்மளாம் படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் நம்மளாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு தெரியும்னா அவங்க வெப்சைட்லேயே போய் அவங்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவங்க கொடுத்துருக்கிற டெண்டர் எல்லாமே நம்ம வாசிச்சு பார்க்க முடியும். அப்படி வாசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இது உண்மை என்று தோன்றினால் இந்த சென்னை மெட்ரோ ட்ரெயினுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. அந்த ஆடியோவை கேட்டுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா கீழே கருத்துக்களாக தெரிவிக்கலாம். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் Tamil Pokkisham, தமிழ் பொக்கிஷத்தின் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக மே தின நல்வாழ்த்துக்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி.